எல்லோருக்கும் வணக்கம். இங்கே நாரதராக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் அவர்களுக்கு ஒரு பரிசை உங்களுடைய சார்பாக அளிக்கலாம் என்று கருதுகிறேன். காரணம், சினிமாவிலே பாடக்கூடிய பிரபலமான பாடல்களை தான் மேடையிலே பாடுவார்கள். ஆனால் அந்த ரேர் சாங் என்று சொல்லக்கூடிய அபூர்வமான பாடல் ஒரு மூணு கதை சொன்னால்தான் யாரும் பாடி கேட்கறதில்லை. சிலது 80ஸ்ல வந்த ஒரு அற்புதமான பாடல். அது அஞ்சரை கட்டையில் மத்திய சாயில் வரக்கூடிய சாங்கை அஞ்சரை கட்டையில் பாடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். உண்மையே ஒரு அற்புதமான கலைஞராக தெரியக்கூடிய காரணத்தினால் கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் நூலை உங்களுடைய கைதட்டலுக்கு இடையிலே நான் பரிசாக கொடுக்க விரும்புகிறேன். எல்லோரும் கைதட்டுங்கள். அதே மாதிரி வள்ளிநாயகியாக நடித்துக் கொடுக்கக்கூடிய சகோதரி அவர்களுக்கு அபூர்வமான இசைஞானம் இருக்கிறது. பாசம் படத்திலே ஜானகி அம்மா பாடிய அந்த பாடலை, தலித் கலைஞருடைய பாடலை அற்புதமாக பாடினார். இரண்டு மூணு பாடலை நன்றாக தெரிந்தார். அவருடைய அபூர்வ இசைஞானத்திற்காகவும் கண்ணதாசன் மேல் நான் கண்ணதாசனிலே ரொம்ப பற்று கொண்டவன். 2 நாட்களுக்கு முன்னால் எஸ்பி பாலசுப்ரமணியம் நான் கோயம்புத்தூரிலே கண்ணதாசன் விழாவிலே கலந்து கொண்ட போது எஸ்பி அவர்கள் ஒன்று சொன்னார், நாடக கலைஞர்களைப் போல பாடுவது மிக கஷ்டம் என்று சொன்னார். 42,000 பாடலை பாடியிருக்கக்கூடிய எஸ்பி பாலசுப்ரமணியம் சொன்ன வார்த்தை அது. ஏனென்றால் இவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு பாடுகிறார்கள். அவர்களுக்கான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கவில்லை. காரணம் டிவி கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையிலும் சகோதரி அழகாக பாடிய காரணத்தினால் கண்ணதாசனுடைய 120 புத்தகங்களை ஆய்வு செய்து நான் செம்மொழி மாநாட்டிலே அவார்டு வாங்கிய பரிசு வாங்கிய புத்தகத்தை என்னுடைய சார்பாக அவர்களுக்கு அளிக்கிறேன். உங்களுடைய கைதட்டுகிறார்கள்.
அற்புதமான ஒரு சிறப்பு. பொன்னியின் செல்வன் என்ற கல்கி என்ற புத்தகத்தை அற்புதமாக இங்கு எங்களுக்கு அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். ஐயா சொன்னது போல நடிகர்கள் நாங்க வந்து சில ஊருக்கு நாடகங்களுக்கு போவோம். சில ஊருக்கு நாடகம் போகும்போது இன்னைக்கு அற்புதமான ஒளிபெருக்கி கிடைச்சிருக்கு. உண்மையிலே நேற்று போன ஊர்ல ஒளிபெருக்கி சரியில்லை. அப்படிங்கிறப்ப நாங்க வந்து பல நாள் பாடக்கூடிய கிட்டத்தட்ட தை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சது நாடகம் இந்நேரம் வரை பாடிக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்னது போல அந்த அஞ்சரை கட்ட எஸ்பி பாலசுப்ரமணியன் சொன்னது போல அவங்கெல்லாம் பாடுறாங்கன்னா அவங்களுடைய கதைகள் வேறு, அவங்களுக்கு போடக்கூடிய ஒளிபெருக்கி வேறு. ஆனா ஒரு பாடலுக்கு ஒரு நாளுக்கு அடுத்து ஒரு மாதம் கழித்து தான் பாடுவாங்க. நாங்க அப்படி இல்லை. திறந்து வரவங்க எல்லாம் பாவம், நான் வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பாடணும். அவங்க எல்லாம் விடிய விடிய பாடக்கூடிய ஆட்கள். அதே போல அன்பு உள்ளங்கள் அற்புதமான முறையோடு வரவழைத்து எங்களுக்கு புத்தகத்தை பரிசாக அளித்த அன்பு உள்ளங்களுக்கும் இந்த புத்தகத்தை அளிப்பதற்கான அந்த கிராமத்து வாசிகள் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கு நன்றி கூறி, உண்மையிலேயே நாங்கெல்லாம் சிறப்பு ஆள் இல்லை. ஏன்னா நாங்க என்ன எஸ்பி பாலசுப்ரமணியம் பாட முடியுமா? முடியாது. ஆனா அவங்க பாடுற சுதிகள் கம்மி, நாங்க பாடுற சுதிகள் கூட 5.5 6.5 கட்டை இப்படி மாறி பாடக்கூடிய சூழ்நிலை கொடுத்துருக்கீங்க. எல்லாம் இறைவன் அவன் ஆட்டுகிறான், நாம் ஆடுகிறோம். ஆக இல்லையே அவனன்றி ஓர் அணுவும் அசையாது போலவே அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த உள்ளத்திற்கும் கிராமத்தினருக்கு நன்றி கூறி மீண்டும் கதைகளை தொடர்கிறோம். நன்றி, வணக்கம்.
நல்லாரை காண்பதும் நன்றி, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றி, நல்லார் குணங்களை உரைப்பதும் நன்றி, அவருடன் இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னு அவ்வை மூதாட்டி சொல்லுவாங்க அழகா. நல்லாரை காண்பதே நன்று. உங்களையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுல நூல் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, மனம் கோணலாக இருந்தால் படி, மரம் கோணலாக இருந்தால் இந்த நூல் தான் நம்ம மனச பக்குவப்படுத்தும்.
நூலை நூலை பிடி.
ஏன் நூல் அப்படின்னு சொல்லனா, பஞ்சு பலவிதமான பஞ்சுகளை அப்படியே ஒன்றாக திரட்டி நூலா வரும். அந்த நூலை பிரிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 பிரி இல்ல 6 பிரி அப்படி சேர்ந்துதான் நூலா இருக்கும். அதற்குதான் நூல் அப்படின்னு இருந்தது. அந்த ஐயா சொன்னாங்க பாத்தீங்களா, நானே எழுதுனேன். அதாவது நல்ல விஷயம் செய்யணும். பிறப்பது நீங்க சொன்ன போல ஒரு சம்பவமாக இருந்தாலும் இறப்பது ஒரு சரித்திரம். ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க. அந்த மாதிரி நூல் எழுதுவது எல்லாராலையும் முடியாது. நூல் எழுதுறதுக்கே ஒரு தனி திறமை வேணும். பல நூல்களை படித்து அதிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து இந்த கம்பன் கவிநயம் அப்படின்னு சொல்லிட்டு கிருபானந்த வாரி அவர்கள் எழுதிய அந்த கவிநயத்தை படிச்சேன். அதுல படிச்சு விளக்கங்கள் எழுதியிருந்தார் திருமுருக கிருபானந்த வாரியார்கள் அவர்கள். ஒவ்வொரு நூலிலிருந்து ஒவ்வொரு நூல் எடுத்து போட்டு எழுதியிருக்காரு, அதை கோர்த்து கொடுத்திருக்காரு கதம்பம் மாதிரி. அதே போல ஐயா 42 கவிஞர் கண்ணதாசன் எழுதிய 42 நூல்களை படித்தீர்களோ, 120 புத்தகத்தை படித்து அதை கதமமாக ஒவ்வொரு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் தன்னுடைய பேர்நாமத்தினால ஒரு நூலாக தொகுத்து அந்த நூல் எழுதுறது ரொம்ப பெரிய விஷயம்.
120.
அதை வந்து இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே எழுத முடியும், அதனால எழுதவே முடியாது. பகவானுடைய அருள் உங்களுக்கு நிறைய இருக்கு. உங்களுடைய வந்து வாழ்த்துறதுக்குலாம் எனக்கு வயசு இல்லை, அனுபவமும் இல்லைன்னு சொல்லணும். அதனால உங்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த ஊர் அனைவருமே சேர்ந்து கைத்தட்டி எங்களை உற்சாகப்படுத்தியதற்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம்.
தமிழ் என்ற எழுத்து 3, தானா மீனா இல்லைன்னா. ஆக மொத்த எழுத்துக்கள் 247 எழுத்து கொண்டது. உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, உயிர் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1. ஆக தமிழ் அப்படிங்கிற 3 எழுத்து எதுல வரப்பட்டது பண்ணா கசடத பரதா மனசு ஞாயிறன மனமா ஏறல வரல அப்படி சொல்லக்கூடிய இல்லு என்று சொல்லக்கூடிய தானா மீனா இல்லைன்னா என்ற 3 எழுத்தையும் இங்கே சேர்த்து அமைத்ததுனாலதான் இங்க தமிழ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நூல் கிடைக்கிறது. அழகா சொன்னீங்க. காரணம் நூல் என்ன பேர் வர காரணம் என்ன அப்படின்னா, பல பஞ்சுகளை திரித்து ஒன்றாக சேர்த்து முப்பரி உண்டு, 4 பிரி 5 பிரி இது மாதிரி பிரிகள் இருக்கிறது. அதே போலவே மனசு குரலை போச்சுன்னா நூலை படிக்கணும், மரம் குரலை போச்சுன்னா நூலை படிக்கணும்னா அந்த மாதிரி இந்த தமிழ் தாத்தா தான் ஆக பெருமை, எத்தனையோ பெருமைகள் உண்டு. தமிழ் தாத்தா அப்படின்னா யாரை சொல்லுவோம்? தமிழ் கடவுள் முருகப்பெருமான். தமிழ் தாத்தானா பூவே சாமிநாத ஐயரை தான் சொல்லுவோம் என்பது ஒரு மொழி உண்டு. ஆகையினாலேயே இதை பத்தி அப்புறம் பேசுவோம். ஆக வந்தவருக்கு சிறப்பான முறைப்படி வரவேற்பு கொடுத்த காரணத்திற்காக நான் உங்களை வாழ்த்தணும் என்ற கடமையோடு உங்களுடைய வாழ்வு என்றுமே அந்திகளை பின்மறந்து அடுப்புள்ளே தான் வளர்ந்து தூங்கும் முன்னே தாலி கட்டி துறைமுகனும் நானுமாய் மைந்தனை பெறுவதற்காக மண்ணாலும் மரத்தாலும் மாறி மாறி அடித்திட கிடைத்த பொருளின் தன்மை ஒன்று உள்ள வண்ண மகளே வாழ்க வாழ்க என்று வரவேற்று வெள்ளிக்காத வெள்ளையாக குய்யவர் செய்யாத பானையாக மழையே இல்லாத தண்ணியாக காலமாட்டில பால் கறந்து உன் கடவுள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து இந்த உலகத்திலே சிறப்பாக வாழ்வாய் என்று வாழ்த்து கூறி மீண்டும் அதை சொல்லலாம் என்று எதிர்பார்க்கிறேன். வாங்க அஞ்சரு. கடவுள் நினைத்தார் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, கலை மகனே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் உண்டானதே, திருமகனே நீ வாழ்கவே. ஆயிரம் காணவே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காணவே வாழ்கவே திருமணம். எழில்வானம் எங்கோ பலமான மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம்
அலையான வீணை ஆனந்தராகும்.
எதிர்கால காத்து எது செய்யும் என்று அறியாதவெல்லாம் அது தெய்வமெல்லாம் ஆலை நீ கட்டி விட்டு கொண்டு வந்த வேலை என்ன கொண்டு வந்து இங்கு வந்த காலை இன்னும் என்னை அது இல்லையமாலை. கடவுள் நினைத்தார் மனதால் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, கலை மகளே நீ வாழ்கவே, மணமகளே நீ வாழ்கவே, திருமகளே நீ வாழ்கவே. வாழ்க வாழ்க உங்களை நோக்கி பார்க்கும் போது அடுத்தது காட்டு பலிக்கும் போது நெஞ்சம் கடுத்தது காட்டு போடு சொன்னார்கள். கண்ணால் காண்பது பொய், காதலை கேட்பதும் பொய், தீரமதி அளிப்பதோ மெய் என்று கூறி வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையோடு உங்களை பற்றிய வரங்களை கேட்டு அறியலாம் ஆவல் காத்திருக்கிறது. என்ன வந்தாரு சாமி, வந்து நம்மளை பத்தி கேட்கிறாரு அப்படின்னா சாமிக்கு எதுவும் தெரியாதோ என்று எண்ணிவிடக் கூடாது. பசித்திரு, தனித்திரு, வெள்ளித்திரு, பசித்திருப்பா, தனித்திருத்தா, வெள்ளித்திருவி. இன்னும் மூன்று இடத்தை பார்க்க போனால் பதவி என்பது வரும். பதவி வரும்போது படிப்பு அவசியம் வேண்டாம். படிப்பு இருந்தால் போதுமா? துணிவு இருக்கணும். அந்த அடிப்படையோடு உங்களை பற்றி வரங்களை கேட்டு அறியலாமா ஆவல் காத்திருக்கிறது. பதில் கூறலாமா?
வணங்கி வழியொழுகி மாண்டாசல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழுகிலா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுழைத்து சொன்னவர் கணித மேதாவியர் சொல்லுகிறார். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தே இருக்கின்றார். பண்ணில் கலந்தான், பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து வள்ளலார் சொல்லுகிறார். நீரிடை உறங்கும் சங்கம் நிழலிடை உறங்கும் ஏதி, தாரிடம் உறங்கும் அண்டு தாமரை உறங்கும் செய்யார், தூரிடம் உறங்கும் அன்னம் துறையிடம் உறங்கும் இப்பி, போரிடம் உறங்கும் அன்னம் போரிடை உறங்கும் தோகை அப்படின்னு சொன்னாங்க. இந்த உறங்கும் உறங்கும்னு சொன்னது இப்ப நான் சொன்னேன் இல்லையா, கம்பனின் கவிநயம் அப்படிங்கிற விஷயத்துல கம்பன் அழகாக சொல்லுகிறார். அயோத்தி மாநகரம் எப்படியெல்லாம் செழிப்பாக இருக்கிறது என்பதை இந்த கவிகளிலே சுருக்கமாக கம்பன் அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார் இந்த பாடலில். அந்த மாதிரி அறிவினா, அறியாவினா, ஐயவினாய், கொடைவினா, கொடல் வினா, ஏவல் வினா, 6 வகையான வினாக்கள் உண்டு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது இலக்கணம். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா விதிரை விடை, உற்ற துரத்தல் விடை, உருவது குரல் விடை, இன மொழி விடை. 8 விதமான பதில சொல்லணும். அது என்ன சாமி, 6 விதமான கேள்விக்கு 6 விதமான பதில் தானே இருக்கணும். சாட்டியான்னு கேட்டா சாட்டுன்னு மட்டும் தான் சொல்லணும். நான் வந்து மன்னார்குடிக்கு வந்து கிளம்பினேன்னா அங்க அதுவும் பருத்திக்கொடையில பாருங்க, பருத்திக்கொடையில கிளம்பும் பொழுது மணி ஒரு 10 மணி இருக்கும்.